ஃபஸ்ட்டு கமிட் பண்ணியிருக்கேன் திருப்பதி பிரதர்ஸில். ஓஹோ. நிவாசனா தான் ஹீரோவை லான்ச் பண்ணுவேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இது ஹீரோன்னா இதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல. நான் மியூசிக் நல்லா பண்ணுவேன்னு நினைக்கிறேன். I think இப்போ தான் அந்த ஒரு ஆன்மாவோட க்ளோஸராக வந்து என்னை நான் ஃபீல் பண்ணி இன்னும் மியூசிக் வந்து ஆழ்ந்து அதுக்குள்ளே இன்னும் டீப்பாக போகணும்னு நினைக்கிறேன். I think இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்தது என்னோட டைரக்டர் பிரபு சாலமன் சார் தான். நான் வந்து ஒரு சினிமா அதை எப்படி பார்க்குறது, ஒரு சீனுக்கு எப்படி மியூசிக் பண்ணுறதுன்றப்போ நாங்கள் கொரோனா டைமில் I think 2020 நினைக்கிறேன், இப்போ ஹோல் சிட்டியே யாருமே கிடையாது. ஸோ மார்னிங் வந்து வீட்டிலேருந்து சாப்பாடெலாம் கட்டிட்டு சாரும் நானும் வந்து ஒரு காலைல 7 மணிக்கு ஸ்டுடியோக்கு போயிடுவோம். அப்படியே அன்றைக்கி டே வந்து எங்களுக்கு 2 மீல் தான், எனக்கு தெரிஞ்சு வெளியில் போக முடியாது. ஸோ அப்படியே ஒரு ஒரு சீனாக ஒரு நாளைக்கு ஒரு சீன் பண்ணி பண்ணி கிட்டத்தட்ட அந்த 30-40 டேஸ் அவ்வளோ விஷயங்கள், கிட்டத்தட்ட கிரேட்ஸோட ஃபிலிம் மேக்கிங், கிரேட்ஸோட மியூசிக், ஒரு படத்துக்கு எப்படி பண்ணணும், என்னுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரோட ஒன் ஆஃப் the main இப்போது எல்லா படத்துலையும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து எனக்கு பிரபு சாலமன் சார் தான். Thank you sir for teaching me nuances of music and everything. நான் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம். ஏன்னால் அவருடைய முந்தின கொலாபரேஷன் இமான் சாரோடது மிகப்பெரிய ஒரு ஹிட், அது நான் சொல்லணுன்றது அவசியம் இல்லை. ஸோ என்னுடைய இந்த படத்தோட சோல் வந்து நான் அதுலேருந்து தான் எடுத்துக்கிட்டேன். அவர் என்ன க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்களோ, ஸோ அதில் என்னுடைய ஒரு தனித்தன்மை அந்த படத்தில் நான் வந்து பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கு பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. என்னுடைய cast Mathi, welcome to the industry Mathi. I think உங்களுடைய you are the most discipline person I ever seen. இன்ன வரைக்குமே மார்னிங் 7னா அது 7, not even 7:01, 6:59 கூட இல்லை. ஆன் உங்களோட எனக்கு தெரியும், உங்களோட நான் பேசியிருக்கேன். ஸோ I think அது உங்களை பெரிய இடத்துக்கு எடுத்துகிட்டு போக நான் ரொம்ப நம்புகிறேன். I think Shritha, welcome to the industry. Very very good to see you today. Good luck for your thing. And editor Bhuvan and cameraman Sukumar sir, lyricist Mohanrajan sir, அவர் எல்லா பாடலும் எழுதியிருக்காரு. Lingusamy sir, thank you so much sir. Bose sir, thank you so much sir. Thank you, thank you so much. And Nithilan sir, Madon, thank you for coming and supporting us. And my producer Gada sir, thank you so much. I'm seeing you for the first time. Thank you so much sir, thank you so much. So இந்த வாய்ப்புக்கு நன்றி அளித்த எல்லோருக்கும் நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா எங்களை எப்பவும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த படத்துக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா தாண்டி இறைவனுக்கு நன்றி. நான் என்னை மீறி நான் அந்த ஒரு பெரிய பவரை, ஹையர் பவரை நான் ரொம்ப நம்புகிறேன். So I am standing here with utmost gratitude. Thank you so much for the opportunity.